பலம். அகத்தியர் தேவார திரட்டுல கோவில்ங்கிற தலைப்புல தலங்கள் பற்றிய பதிக சிந்தனை. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருஞான சம்பந்தர் அருளி செய்த அந்த தல தொகுப்பு பதிகம். இன்னைக்கு மூன்றாவது பாடல் நமக்கு சிந்தனையாக அமைகிறது. அட்டானம் என்றோதிய நாள் இரண்டும் அழகன் உரை கா அனைத்தும் துறைகள் எட்டாம் திருமூர்த்தியின் காடு ஒன்பதும் களம் மூன்றும் குளம் மூன்றும் களம் அஞ்சும் பாடி நான்கும் மட்டார் குழலாள் மலை மங்கை பங்கன் மதிக்கும் இடமாகிய பாழி மூன்றும். இப்படியாக எத்தனை எத்தனை இருக்குங்கிற மாதிரியான எண்ணிக்கையிலேயே ஞானசம்பந்த பெருமான் இதுல இந்த பதிகத்துல காட்டி தொகுத்தே காட்டி விட்டார். இது ஒரு அருமைன்னு சொல்லணும், அழகும் கூட. ஆக எம்பெருமானுடைய எட்டு வீரட்ட தலங்கள் நமக்கு தெரியும். அதோட காடு, துறை, ஆஹ் அத குளம் இல்லையா, பாடி பாடி இப்படியாக இருக்கின்ற தலங்கள் அவற்றையும் இணைத்து எல்லாவற்றையும் தொகுத்து தொகுத்து இந்த பாடலில் காட்டி, இதை நீ விரும்பி சொல், அங்கே சென்று வழிபாடு செய், அந்த தலங்களினுடைய பெயரையெல்லாம் சொல்லி சொல்லி நீ அந்த பதிகங்களை பாடு, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் தேய்ந்து அருந்து விடும் என்று ரொம்ப அருமையோடு இந்த பாடல்ல கட்டுகிறார். அரும் பாவங்களாயின தேய்ந்து அறவே இந்த தலங்களை எல்லாம் நீ விரும்புவாயாக என்று ஞானசம்பந்த பெருமான் காட்டுகிறார்னு பார்க்கிற போது உண்மையிலேயே இந்த தலங்களுக்கு செல்லுகின்ற அந்த பலன் அத்தனையையும் இவற்றை சொல்லுகின்ற வகையிலேயே நமக்கு கிடைக்குதுங்கிறது ஆஹ் நாம் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த இடத்துல அட்ட வீரட்ட தலங்கள் என்னென்ன அநேகமா எல்லாருக்கும் தெரிந்ததுதான். எதெல்லாம் அட்ட வீரட்ட தலங்கள்? திரு அதிகை வீரட்டம், திருக்கடவூர் வீரட்டம், திரு கண்டியூர் வீரட்டம், திரு குறுக்கை வீரட்டம், திரு கோவலூர் வீரட்டம், திரு பரியலூர் வீரட்டம், திரு வழுவூர் வீரட்டம், திரு விற்குடி வீரட்டம். இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் எம்பெருமான் என்ன வீர செயலை செய்தான் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிக வீரட்டமா திரிபுரம் எரித்தது, திரு கடவூர் வீரட்டமா மார்க்கண்டேயனுக்காக காலனை அங்கே உதைத்தது, இப்படியெல்லாம் ஒவ்வொரு தலத்துக்கும் ஒண்ணு. இப்படியாக அமைந்த வீரட்ட தலங்கள், வீரஸ்தானம் அப்படிங்கிறதான் வீரட்டம். அந்த அப்படி உள்ள எட்டு தலங்கள். அட்டானம் என்று ஓதிய நாலிரண்டு, நாலு இரண்டு எட்டு. அழகன் உரைகின்ற கா அப்ப அந்த கா அப்படிங்கிறப்ப அது அனைத்தும்னு சொன்னார். அது எட்டு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அப்படியே கா எட்டா அல்லது ஏ கா நிறைய கூட இருக்கலாம், இல்ல ஐந்து கா அப்படிங்கிறது தெரியல. நமக்கு தெரிய வருகின்றது திரு ஆனைக்கா, திருக்கோலக்கா, கோடிக்கா, குரக்குக்கா, நெல்லிக்கான்னு பார்க்கிற போது இந்த ஐந்து கா தலங்கள். கான சோலை, ஆக சோலையாக அமைந்த இந்த தலங்கள். அவை தவிர துறை, துறை எட்டு அப்படிங்கிறத அழகா காமிக்கிறார். அதை அந்த எட்டு துறைகள் என்னென்ன? அன்பில் ஆலந்துறை, ஆவடுதுறை, கடம்பந்துறை, சோற்றுத்துறை, நெல்வாயில் அறத்துறை, பராய்த்துறை, பாலைத்துறை, வெண்துறை, இப்படியாக நமக்கு எட்டு துறைகள் அமைந்திருக்கின்றன. காடு ஒன்பதுன்னு சொல்றார். அப்ப அதை பற்றி சொல்லுகிற பொழுது நமக்கு ஆஹ் தன்மை ஆதீன நூலிலே இந்த காடு எவையாக, அந்த ஒன்பது காடுகள் எவையாக இருக்குங்கிறத ஒரு குறிப்பு அழகா காட்டி இருக்கிறாங்க. அது என்னது? திருமறைக்காடு, அஹ் திரு தலைச்சங்காடு, திரு தலையாலங்காடு, சாய்க்காடு இல்லையா? சாய்க்காடுலாம் உண்மையிலேயே அந்த புல்லினுடைய அருமையை நமக்கு அந்த தலத்துல அவ்வளவு அழகா கட்டியிருப்பார். சாய்க்காடுன்னு சொன்னோடனே நமக்கு இயற்பகை நாயனாரும் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுவார். அடுத்து கொள்ளிக்காடு, ஆலங்காடு, பனங்காடு, திருவெண்காடு, திருவேற்காடு, இப்படி கோட்டுக்காடு, நிறைக்காடு, மிரைக்காடு, இறைக்காடு, இப்படியாக நமக்கு என்ன காடுகள் எல்லாம் இருக்கின்றன என்று ஒரு தொகுப்பாக காட்டியிருக்கிறார்கள். ஒன்பது காடு. ஞானசம்பந்த பெருமான் சொன்ன வகையில காடு ஒன்பது. குளம்னு சொல்லுகிற பொழுது மூன்று குளம்னு சொல்ற. ஆஹ் அப்ப அதுல அந்த கடிக்குளம் அப்படிங்கிறது ஒரு தலைமை, தலத்தினுடைய பெயரே கடிக்குளம். அந்த கடிக்குளம்னு பேராக இருந்தாலும் அது என்ன மாதிரியான குளம்னா தளிக்குளம். அப்ப இடைக்குளம், தளிக்குளம், வளைக்குளம்னு இருக்கிற அந்த வகையை வைத்து குளம் மூன்று என்ற தலங்கள் நிறைய இருக்கலாம். ஆனாலும் அவ அவற்றினுடைய வகையை வைத்து குளம் மூன்றும்னு காட்டியிருக்கிறார். களம் அஞ்சு சொல்றார். அது என்னென்ன களங்கள் அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியுது. நமக்கு தெரிஞ்ச திரு அஞ்சைக்களம், திரு நெடுங்களம், திருவேட்களம், இப்படியாக அந்த களங்களை நமக்கு ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. பாடி, ஆக ஒரு போர் செய்கின்ற பொழுது அங்கே அந்த படை படை வீடு என்று அமைக்கின்ற அதைத்தான் பாடி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லுவது. இது நம்ம அப்படியாக பெயர்களுள்ள தலங்கள் அப்படின்னு பார்க்கிற போது வலிதா, திருவலிதாயத்தான் நம்ம பாடினே சொல்றது உண்டு. அந்த ஊருக்கே பாடின்னு பேர். அதோட எதிர்கொள் பாடி, மழைப்பாடி இவை எல்லாமே கூட. இன்னொரு பாடி என்னங்கிறது நமக்கு தெரிய வரல. பாழியும் அதே மாதிரிதான். அரதை பெரும்பாழி தான் நமக்கு சிறப்பாக தெரியுது, களப்பாழி. இன்னொரு பாழி ஒண்ணு இருக்கணும், அது என்னங்கிறது நமக்கு தெரியல. இப்படியாக அவற்றை பற்றிய கரு அந்த தொகுப்புகளை இதுல காட்டி, சிட்டானவன், சிட்டானா நல்ல சித்து அப்படின்னா அறிவா, அறிவே வடிவாக இருக்கின்ற எம்பெருமான் இல்லையா. மட்டார் குழலாள் மலை மங்கை பங்கன், நல்ல நல்ல வாசனையான குழலை உடைய அம்மை மலைமகள், அவளை ஒரு பாகமாக கொண்ட எம்பெருமான் மதிக்கும் இடம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இவையெல்லாம் என்று காட்டி அந்த சித்தன் இருக்கின்ற பாசூர் என்று, பாசூர் நம்ம மூங்கில் காடாக அமைந்திருக்கின்ற அந்த பாசூர், இவையெல்லாம் தல அந்த இறைவன் விரும்பி எழுந்தருளி இருக்கின்ற தலங்கள், இவற்றை விரும்புவாயாக என்று காட்டி இந்த தலத்தின் இந்த பாடலின் வழி எத்தனை தலங்களை நமக்கு நினைவுபடுத்துகின்றார் ஞானசம்பந்த பெருமான். இவற்றிற்கெல்லாம் சென்று நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த பலனை இங்கே இந்த பாடல்களை சொல்லுகின்ற பொழுதே நாம் பெற முடியும். ஆக வயதானவர்களுக்கு மட்டும் இல்லை, ஆக அந்த நினைத்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பு கொடுக்கின்ற, சிந்தித்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புடையது. அந்த வகையிலே நமக்கு இது ஒரு கிரியை வழிபாடானது இவ்வாறு சிந்தித்து நிற்கின்ற வகையில் இந்த பதிகங்கள் எல்லாம் அமைய இந்த பாடலானது நமக்கு இன்றைய சிந்தனைக்கு நல்ல விருந்தாக அமைந்தது. திருச்சிற்றம்பலம்.